அதாவது இன்றைக்கு இந்த திருவள்ளூர் பாராளுமன்ற தனி தொகுதியில் நான் வேட்பாளராக இன்னைக்கு போட்டியிடுகிறேன். ஏனென்று சொன்னால், எங்கள் தலைவர் கேப்டன் அவர்கள் மக்கள் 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 என்று மக்களுக்காகவே வாழ்ந்த தலைவர் கேப்டன். அது கேப்டன் அவர்கள் சொல்வார், இந்த விஜயகாந்த் வாழ்ந்தான் வாழ்ந்தான், இந்த மக்களுக்காகவே வாழ்ந்தான் என்று. அவர் வாழ்ந்தது இந்த மக்களுக்காக மட்டும்தான், தன்னுடைய குடும்பத்திற்காக கூட அல்ல. ஏன்னா எங்களை போன்ற தொண்டர்களை வளர்த்து இந்த மக்களுக்கு நல்லதை செய்ய வேண்டும் என்று சொல்வார். அவர் கூட பல்வேறு கருத்துக்களை சொல்வார். நான் ஆட்சிக்கு வந்தால் இந்த மக்களை தங்கத்தட்டில் வைத்து தாளாட்டுவேன் என்று எங்கள் தலைவர் சொன்னார். அதற்கேற்ற வகையில் இந்த மக்களை நம்பி இந்த மக்களுக்காக, அதாவது நாங்கள் பாராளுமன்ற உறுப்பினராகி நான் டாட்டா காட்டி செல்வதற்காக இங்கு தேர்தல் காலத்தில் நிற்கவில்லை. இங்கு உள்ள பல்வேறு பிரச்சனைகள், அதாவது இங்கு வாழும் மக்கள் ஜாதி மத பேதமின்றி எனக்கு வாக்களித்தால் நான் நிச்சயமாக சொல்கிறேன், நீங்கள் சொல்லும் பணிகளை நான் நிச்சயமாக செய்து தருவேன். என்னை எதிர்த்து போட்டியிடும் வேட்பாளர்கள் பல பல கோடிக்கணக்கான சொத்துள்ள கோடீஸ்வரர்கள் என்று எனக்கு தகவல்கள் வருகின்றன. ஆனால் நான் ஒரு சாதாரண தொண்டன், உங்களில் ஒருவன், ஏழை பங்காளன். நீங்கள் என்னை தேர்ந்தெடுத்தால் உங்கள் வீட்டு வாசலில் வந்து நிற்பேன். நீங்கள் தேட வேண்டாம் பாராளுமன்ற உறுப்பினரை காணவில்லை என்று. நீங்கள் எனக்கு பாராளுமன்ற இந்த திருவள்ளூர் நாடாளுமன்ற தொகுதிக்கு கிட்டத்தட்ட 6 சட்டமன்ற தொகுதிகள், அதாவது கும்மிடிப்பூண்டி, பொன்னேரி, மாதாவரம், ஆவடி, பூந்தமல்லி, திருவள்ளூர், ஆங்காங்கே உள்ள எங்களுடைய கூட்டணி கட்சி நிர்வாகிகளை அழைத்து ஆங்காங்கே அலுவலகங்கள் அமைத்து மாதத்திற்கு ஒரு முறை ஒரு தொகுதியில் நிச்சயமாக வந்து உங்களுடைய குறைகளை பெற்று நான் செய்து தருவேன். நான் செய்து தராத பட்சத்தில் என்னை நீங்கள் சட்டையை பிடித்து கேட்கலாம். உங்கள் உரிமைக்காக நான் குரல் கொடுத்து மத்திய அரசிடம், மத்திய பாராளுமன்றத்தில் நிதியை பெற்று செய்ய வேண்டிய வேலைகளை செய்வேன்.
அண்ட் இன்னொரு விஷயம் திருவள்ளூர்ல என்னன்னா, ரேஷன் கடைகள்ல நிறைய ஊழல் நடக்குதுன்றாங்க. பொருள் வந்து கரெக்டாக அவங்களுக்கு வரதில்லை. அப்புறம் அந்த 1000 ரூபாய் திட்டத்துலேயும் நிறைய வந்து ஊழல் இருக்குன்ற மாதிரி மக்கள் கருத்து வைக்கிறாங்க. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க? அதை எப்படி சரி செய்ய போறீங்க?
ரேஷன் கடையில் பொருட்கள் வருவதில்லை என்றது எனக்கு என்கிட்டயும் பல்வேறு கருத்துக்கள் சொன்னாங்க. முறையாக வந்து பொருட்கள் வழங்கப்படவில்லை, எடை குறைவு, சரியான அதாவது முறையான தகவல் கிடைக்கிறதில்லை, பொருட்கள் இருந்தாலும் மறைக்கப்பட்டு அது சரியாக வழங்குவதில்லை என்றது தகவல் சொல்கிறாங்க. இந்த மாதம் வாங்க வேண்டிய அரிசி, எண்ணெய் பொருட்கள் எல்லாம் வந்து அடுத்த மாதம் வாங்குன்றாங்க. அடுத்த மாதம் வரும் பட்சத்தில் உங்களுக்கு அது முடிந்து விட்டது என்று சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு மக்கள் சொல்கிறாங்க. இதெல்லாம் முறையாக வந்து தட்டி கேட்பேன். அதே நேரத்தில் வந்து இன்னொரு பிரச்சனை என்னென்னா இந்த வேலைவாய்ப்பு பிரச்சனை. இந்த வேலைவாய்ப்பு பிரச்சனை வந்து இன்னைக்கு பெரும் அளவில் இருக்குது. இளைஞர்கள் பெருமக்கள் வந்து நிறையா கஷ்டப்பட்டு கொண்டிருக்காங்க. அதையும் முன்னிறுத்தி போராடுவேன்.
சார், இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, திருவள்ளூர் மாவட்டத்தில் போதைப் பொருட்கள் அதிக அளவில் பயன்படுத்தப்படுறாங்கன்ற மாதிரி மக்கள் சொல்றாங்க. ஏன்னா நேற்று கூட ஒரு சேனலை நான் பார்த்தேன், பெண்மணி சொல்லியிருக்காங்க, என்னோட பையன் வந்து கஞ்சாய் கடிமை ஆகிட்டான் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அது எப்படி பாக்குறீங்க, எப்படி தடுக்க போறீங்க?
நான் கூட ஒரு சில மீடியாக்களில் பார்க்குறேன், மக்கள்கிட்ட வந்து தெரிஞ்சுக்கிறேன். ஒரு சில இளைஞர்களை பார்க்கும்போது அவங்க ஒரு வித்தியாசமாக தெரிகிறாங்க நம்ம கண்ணுக்கு. ஒரு மயக்கத்தோடவும் ஒரு ஒரு பைத்தியக்காரன் போல, மனநிலை பாதிக்கப்பட்டவன் போல ஒரு சில இடங்களில் நம்ம இளைஞர்களை பார்க்குறோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நாடே இந்த போதை பழக்கத்தை மூழ்கி இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஒரு சில தாய்மார்கள் வந்து என் பையன் இந்த மாதிரி ஆகிட்டான், என் பிள்ளை இந்த மாதிரி ஆகிட்டான், என் தம்பி இந்த மாதிரி ஆகிட்டான்னு சொல்கிறாங்க. ஆனால் இதை சொல்லும் பட்சத்தில் பார்க்கும்போது சொன்னால் எனக்கு தெரிஞ்ச வரல நாடே இந்த போதை இதுக்கு வந்து அடிமையாகி தான் இன்றைக்கி இருக்குது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆந்திரா பார்டர்லேருந்து வருகை தர்ற மாதிரி எங்களுக்கு ஒரு தகவல். வடநாட்டிலேருந்து நிறைய போதைப் பொருட்கள் வந்து இங்கே தமிழ்நாட்டுக்குள்ளே இறக்கப்படுகிறது என்று சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட சொல்லப்போனால் இந்த பக்கம் எலாவூர்லேருந்து திருத்தணி வரை திருவள்ளூர் பாராளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட வகையில் வந்து 12 டோல்கேட்டுகள் இருக்கிறது. அந்த டோல்கேட்டுகளில் வந்து முறையான பரிசோதனை வந்து நடைபெறுவதில்லை. இது பரிசோதனை நடைபெறுவதில்லையா அல்லது அதிகாரிகள் கைவிட்டு பெற்று இதை செய்கிறார்களா என்று தெரியவில்லை. இந்த போதை இது வந்து தடுக்கப்படணும். ஏன்னா பெரும்பாலான இளைஞர்கள் வந்து தங்களுடைய வாழ்க்கை தரத்தை இழக்கிறாங்க. அதே நேரத்தில் வந்து இன்னைக்கு வேலை வாய்ப்பு சொல்லப்போனால் இங்கே இந்த திருவள்ளூர் மாவட்டம் முழுவதும் ஒரு ஒரு தொழிற்சாலைகளை நாங்கள் போய் பார்க்கும் பட்சத்தில் நான் வந்து வடநாட்டினரும் மனிதன்தான், நாமும் மனிதன்தான், அதை நாம் தவறு சொல்லவில்லை. முக்கியமாக அந்தந்த மாநிலத்தில் உள்ள மக்களுக்கு அந்தந்த மாநிலத்தில் தொழிற்சாலைகளில் பணி வழங்க வேண்டும். அது அந்த உரிமையை தான் நாங்கள் கேட்கிறோம். அதாவது தமிழர்களுக்கு தமிழ்நாட்டில் உள்ள தொழிற்சாலைகளில், அதாவது குறிப்பாக சொல்ல போனால் திருவள்ளூர் மாவட்டத்துக்கு உட்பட்ட தனி தொகுதி பாராளுமன்ற தொகுதியில் உள்ள அனைத்து தொழிற்சாலைகளிலும் தமிழர்களுக்கு முன்னுரிமை வழங்கி இளைஞர்களை வேலைவாய்ப்பு தந்து தர வேண்டும். அதே நேரத்தில் வந்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா உரிமை தொகை உரிமை தொகைன்னு சொல்லிட்டு முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் சொல்லி கொண்டிருக்கிறார். அந்த உரிமை தொகை வந்து உரிமையாக யாருக்குமே கிடைக்கல. ஏன்னா அவங்களுக்கு வந்து பல்வேறு பிரச்சனைகள். ஏன்னா இன்னைக்கு 2.5 கோடி, இப்போ 2 கோடியே 80 லட்சம் ரேஷன் கார்டுகள் இருக்குது. அதாவது அன்னைக்கு பார்த்தீங்கன்னா எங்களுடைய இன்னைக்கு மெகா கூட்டணியில் எங்களுடைய வெற்றி கூட்டணியில் இருக்கோம். அகில இந்திய எங்களுடைய கூட்டணி தலைமையான அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் அன்றைய பொதுச் செயலாளர் அம்மையார் அவர்கள் அன்னைக்கு ஒரு வெள்ள நிவாரணம் இந்த மாதிரி பேரிடர்கள் நடக்கும் போதெல்லாம் அனைத்து தரப்பு மக்களுக்கும் வந்து சமமாக பணங்களை 2000 5000 என்று 2000 என்று வழங்கினாங்க. அதன் பிறகு எடப்பாடியார் முதல்வராக வந்தபோது சமமாக அனைத்து தரப்பு மக்களுக்கும் 4000 வழங்கினார். இன்னைக்கு இவர் பார்த்தீங்கன்னா மேடையில் ஒரு பேச்சு பேசுகிறாரு, கீழே இறங்கணும்னு வேற பேச்சு பேசுகிறாரு. என்ன சொல்கிறாரு? அனைவருக்கும் உரிமை தொகைன்னு சொல்கிறாரு. ஆனால் உரிமை தொகை உரிமையானவர்களுக்கு வழங்கப்படவில்லை. இதில் வந்து ஒரு பைக் வச்சுக்கிறவனுக்கு கிடைக்கிறது இல்லை. இன்னைக்கு பைக் இல்லாத வீடே கிடையாது. ஒரு காலகட்டத்தில் வந்து சைக்கிள் வச்சிருக்கிறவன் தான் பெரியவன் சொல்லுவாங்க. ஆனால் இன்னைக்கு பைக் இருக்குது, கார் இருக்குது, ஒரு ஆட்டோ ரிக்ஷா ஓட்டுற தொழிலாளி இருக்கிறான், முதியோர் பென்ஷன் வாங்குறவனு கிடையாது, ஊனமுற்றவனு கிடையாது. அப்போ நீங்கள் யாருக்கு தான் கொடுக்குறீங்க இந்த உரிமை தொகையை? இந்த உரிமை தொகையை முழுமையாக இந்த மக்களுக்கு வழங்க வேண்டும். அல்லது அண்ணன் எடப்பாடியார் அறிவித்த தேர்தல் அறிக்கை போல நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் 3000 வழங்குவேன்னு சொல்லியிருக்காரு. இதை நிச்சயமாக ஸ்டாலின் செய்யாததை நிச்சயமாக அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் செய்து தருவார் என்பது உண்மை.
அதே மாதிரி திமுக அறிக்கையில வந்து பார்த்தீங்கன்னா பெட்ரோல் விலை 75ஆகவும் டீசல் விலையை 65ஆகவும் சிலிண்டர் 500 ரூபாவும் தரேன்னு சொல்லியிருக்காங்க. இது எந்த அளவுக்கு சாத்தியம்? எலெக்ஷன் டைம் வந்து இந்த மாதிரி அறிக்கைகள்லாம் வெளியிட்டாங்க. அவங்க விட்ட அறிக்கையில நீட்டை லாஸ்ட் எலெக்ஷன்ல பார்த்தீங்கன்னா நீட்டை பேன் பண்ணணும்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் எதுவுமே பண்ணல. நீங்க எப்படி பாக்குறீங்க இந்த அறிக்கை? நீங்க எப்படி பாக்குறீங்க?
இந்த அறிக்கை வந்து சென்ற முறை அனுப்பின தந்த அறிக்கையே இன்னும் பாஸ் ஆகலையே. சட்டமன்றத்தில் பாஸ் பண்ணியிருப்பாங்க அந்த அறிக்கையை, அல்லது பார்லிமெண்ட்டில் பாஸ் பண்ணியிருப்பாங்க. இங்கே இவங்க தந்த தேர்தல் அறிக்கையை இன்னும் செய்யவே இல்லைங்களே. பெட்ரோல் விலையை போன முறை குறைக்கணும்னு சொன்னாங்க, 5 ரூபாய் கூட குறைக்கவில்லை. ஒரு லிட்டர் பெட்ரோலுக்கும் குறைக்கவில்லை, டீசலுக்கும் குறைக்கவில்லை. தினமும் தொலைக்காட்சியில் பார்த்தீங்கன்னா இன்றைய பெட்ரோல் விலை குறையவில்லை, அதே நிலைதான். இன்றைய பெட்ரோல் டீசல் விலை அதே நிலைதான் என்று சொல்கிறாங்க. இதை வந்து மக்கள் வந்து கீழ்த்தட்டு மக்கள் தான் வந்து பெட்ரோல் டீசலுக்கு போராடுறான். தினமும் ஆட்டோ ஓட்டுநர், கார் வாடகை கார் ஓட்டுநர், பைக் ஓட்டுறவங்க, வேலைக்கு போகிறவங்க, இந்த மாதிரி கீழ்த்தட்டு மக்கள் தான் பாதிக்கப்படுறாங்க. பெட்ரோல் டீசல் விலையை குறைக்கணும்னு சொல்லிட்டு குறைக்கல. அதே மாதிரி கேஸுக்கு 100 ரூபாய் குறைக்கல, 1 ரூபாய் கூட குறைக்கல. கேஸ் விலை வந்து இன்னைக்கு 1000க்கு மேலே தான் தொட்டு கொண்டு செல்கிறது தவிர இவர் 500 ரூபாய் குறைப்பேன்னு சொல்லியிருக்காரு. ஆனால் எடப்பாடியார் வந்து என்ன சொல்லியிருக்காரு? வருஷத்துக்கு 6 சிலிண்டர் இலவசம்னு சொல்லியிருக்காரு. அப்படி அரசு புறக்கணிக்கும் பட்சத்தில் உங்களோடு களத்தில் நின்று திருவள்ளூர் நாடாளுமன்ற தொகுதியில் போராடி உங்களுக்காக பணி செய்வேன். ஆகையால் எனக்கு முரசு சின்னத்தில் வாக்களித்து என்னை வெற்றி பெற செய்தால் இந்த நான் மக்களுக்காக உழைப்பேன், உழைப்பேன், உழைப்பேன் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.